வணக்கம், இது உங்கள் news eighteen Tamilnadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மனதின் குரல் நிகழ்ச்சி தன்னுடைய ஆன்மீக பயணமாக அமைந்துள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி நிகழ்ச்சி. உரையாடுவதன் மூலமாக மக்களை வழிபடுவதாகவும் நூறாவது பதிப்பில் உருக்கம். மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூறாவது பதிப்பை உலகம் முழுவதும் கேட்ட இந்தியர்கள். சென்னையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பிரபலங்களுடன் உரையை ரசித்த ஆளுநர் ஆர் என் ரவி. கோடை விடுமுறையொட்டி கொடைக்கானலில் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள். உதகையிலும் நிரம்பி வழியும் சுற்றுலா தலங்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அலைமோதும் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம். பஞ்சாபின் லூதியானா அருகே பால் பொருள் தயாரிக்கக்கூடிய ஆலையில் வாயு கசிவு. நூறு பேர் உயிரிழந்த நிலையில் பதினோரு பேர் மருத்துவமனையில் அனுமதி. சென்னை அண்ணா சாலையில் களை கட்டிய ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி. எல் ஐ சி கட்டிடத்தின் பின்னணியில் சென்னை வாசிகள் உற்சாக கொண்டாட்டம். முதல்வரின் எழுபதாவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி மதுரை சத்திரப்பட்டியில் மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி.
வெளிச்சனத்தும் கோயில் மாடு மாடு வெற்றி பெற்ற வெளிச்சனத்தை அமைச்சர் ஒரு மாடு ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. மாட்டுக்கு தான் பெருசு. மாடு ஐயாயிரம் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் அழகுடா பறக்க விடுது.
ஆயிரத்தி இருநூறு காளைகள் களமிறங்கக்கூடிய நிலையில் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. கேரளாவின் திருச்சூரில் உலக புகழ்பெற்ற பூரம் விழா கோலாகலம். பிரத்யேக அலங்காரம் செய்யப்பட்ட யானைகள் மீது பத்து கோவில்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட குடைகள். மதுரை அருகே காமராஜர் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரி விரிவுரையாளர் கைது. உடன் பணியாற்றியவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார்.
ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கு பிந்தைய போட்டித் தேர்வு ரத்து செய்யப்படுமா? அரசு விரைவில் முடிவெடுக்கும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டி. இந்திய கடற்படை காவலர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை. நாகை துறைமுகத்தில் உள்ள இந்திய கடற்படை அலுவலகத்தில் அதிர்ச்சி சம்பவம். கடலூரில் கழிவுநீர் கால்வாயில் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. பெரும் போராட்டத்திற்கு பிறகு தீயை கட்டுப்படுத்திய தீயணைப்புத் துறையினர். மதுரை சித்திரை திருவிழாவின் ஏழாம் நாள் நிகழ்ச்சியில் வாகன யாழி வாகனத்தில் எழுந்தருளிய மீனாட்சி மீ மாசி வீதிகளில் தரிசனம் செய்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள். சிலி பெருநாடுகளின் எல்லைப் பகுதியில் அகதிகளை அனுமதிக்க மறுத்ததாக புகார். போராட்டத்தை தொடர்ந்து மோதல் வெடித்ததால் பரபரப்பு.